வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் வித்யாசாகர் அவர்களின் ஏனோ இந்த வாழ்க்கை. மூணு வேளை சோறு ஒரு வேளையானது. பத்து மணி நேர தூக்கம் ஐந்து மணி நேரமானது. மாதத்திற்கு ஒரு முறை வெட்டும் முடி கொட்டி மொட்டை தலையானது. ஒரு நேர உடல் பயிற்சிக்கும் அவகாசமின்றி தொப்பை வேறு சட்டி போல் ஆனது. இனிப்பு தின்பதோ காரம் விரும்பி தின்பதோ திடை தேன் மிட்டாய் கைவிரல் அப்பளம் அச்சு முறுக்கு தட்டை ஓட்டையடை சமாச்சாரமோ அறவே மறந்து போனது. ஸ்டைலுக்கு பிடித்த சிகரெட் அணைந்து ருசிக்க குடித்த பீரும் விஸ்கியும் பழக்கத்திலிருந்து தீர்ந்து போனது. சினிமா எப்பொழுதாவது பொழுதை போக்கும் படங்கள் வந்தால் மட்டுமே என்றானது. ஊர் சுற்றும் அளவு நேரமோ அத்தனை அதிக பணமோ கையிருப்பில் இருப்பதில்லை. எங்கு போய் எங்கு வந்தாலும் கணக்கு பார்த்து பார்த்து வட்டிக்கு கடன் வாங்கும் அளவிற்கு கூட வாழ்தலின் நிம்மதியை வாங்க இயலா அன்றாட போக்கு. இதில் வேறு அம்மா அப்பா உறவு நட்பு சுற்றத்தார் என இறப்பின் இழப்பு சொல்லி மீளா வலியும் அழுத்தமுமாய் தன் மரணம் வரை நீளும் கொடுமை, தாங்க முடியா ரணபாரம், வேதனையின் உச்சம். என்றோ பார்த்தவன் எங்கோ பழகியவனை கூட நினைத்து வருத்தப்படும் அளவிற்கு பாதிக்கப்பட்ட ஒரு பண்பட இயலா பதட்டமான மனநிலை. வாழ்வின் தூர கால இடைவெளிக்கு பின் திரும்பி பார்க்கையில் எதையுமே பெற்று கொண்டதாய் இல்லாமல் விட்டு செல்லவே வந்ததாய் உறுத்தும் ஒரு பாவப்பட்ட பிறப்பு. ஆக எத்தனையோ வலியினூடே பல போராட்டங்களை தாண்டியும் வாழ முற்படுகையில் உள்ளே ஒரு மனசு கூட்டி கழித்து பார்த்து ஏனோ இந்த வாழ்வென நொந்து கொண்டுதான் இருக்கிறது. முடிவாய் நொந்து போகையிலும் சிந்திப்பதுதான் வாழ்க்கை போலும். நன்றி, வணக்கம்.